நல்ல டாப் கன்னி கடாண்ணா, சூப்பர் கடாயாக வச்சுருக்கா.
கன்னி கடாய்
கன்னி கடாய் நல்லா நல்லா.
ரெண்டு பல்லு கடாய், ரெண்டு பல்லு கன்னி கடாய்.
எத்தனை பல்லுண்ணே? ரெண்டு பல்லு கடாய். என்ன ரேட்டு சொல்லுதியா?
இருபத்தோரு ரூபா சொல்லியாச்சு. இருபத்தி ரெண்டு சொல்லி இருபத்தோரு ரூபா சொல்லியாச்சு.
சரி, பதினெட்டு ரூபானா கொடுத்துருவியா?
பதினெட்டு ரூபானா கொடுத்துருவேன். ஆமாம்,
உங்கள் ஆவரேஜ் உங்கள் கணக்குப்படி எத்தனை கிலோ கறி இருக்கும்?
இருபத்தஞ்சு கிலோ வரும். இருபத்தி ரெண்டு கிலோ, இருபத்தி மூணு கிலோ வரும்.
இருபத்தி மூணு கிலோ வரும்.
ஆமாம், இன்னைக்கு சந்தை நல்லா தான் விற்கி, நல்ல மாதிரி நல்லா விற்கி.
இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்குது? ஆ, நல்ல மாதிரி நல்லா விற்கும்.
ஆமாம், சுமாரானது அவ்வளோக்குள்ள தான் விற்கி.
சரி, அவ்வளோக்குலாம் விற்கும்.
ஆமாம், ரைட், ரொம்ப நன்றி
சரி சரி, ரொம்ப நன்றிண்ணே. நல்லா டாப் கன்னி கடாயாக வச்சுருக்காங்கண்ணே. சூப்பர் கடை. நல்லா ஆட்டுக்காகவும் ரெண்டு பல்லு கடா தான். ரெண்டு பல்லு கடா தான் அண்ணன் வச்சுருக்காங்க. பல்லு ரெண்டு தான். விலைவாசி பேசி தீர்வு நிறைய. பதினாலாயிரம் பதினெட்டு பதினெட்டுனா ஃபைனலாக கொடுத்துருவோம் அப்படிங்காப்புல.
ஐயா. பதினெட்டு ரூபானா பாருங்க
விலை தீருது.
வேற ஒரு பேட்டி எடுக்கலாம்ல அந்த கடாயை வச்சு.
ஐயா வணக்கம். ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம்.
ஒரு நல்ல கடாய் வச்சிருக்கிய, சீனி கடாய். என்ன ரேட்டு சொல்லுதியா?
பதினாலாயிரம்.
பதினாலாயிரம் சொல்லுதியா. பல்லு எத்தனை பல்லு?
பல் போடல, பல் போடா கடா குட்டி
பல் போடலை. எத்தனை எவ்வளோ கடைசி எவ்வளோன்னா விடலாம்?
பதிமூன்று ரூபா விடலாம்.
பதிமூணு ரூபா விடலாம். எத்தனை கிலோ கறி சேரும்?
பாஞ்சு தரும்.
பதினஞ்சு கிலோ சேரும். இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு?
நல்ல நல்ல விக்கி.
நல்ல நல்ல குட்டி நல்ல ரேட்டுக்கு விற்கி. சரி, உயிரடைக்கு எத்தனை கிலோ இருக்கும்ண்ணா? உயிரடைக்கு எத்தனை கிலோ இருக்கும்? முப்பது கிலோ வரைக்கும், இருபது இருபத்தஞ்சி கிலோவுக்கு வரைக்கும் இருக்கும். சரி, ஆ உயிரடை. சரிண்ணா, சரி, ரொம்ப நன்றிண்ணா. வளர்ப்புக்கேற்ற பிரீடு, வளர்ப்புக்கேற்ற குட்டிகள் நல்ல குட்டிகளாக போட்டிருக்காங்கண்ணா. வாங்க, ரேட்டு என்ன, விலைவாசிகள் என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். வளர்ப்புக்கேற்ற பிரீடு கிடக்கு. கன்னி குட்டிகள் எல்லாமே கிடக்கு. குட்டிகள் எல்லாமே நல்லா சூப்பர் குட்டிகளாக போட்டு நல்ல குட்டிகளாக தான் இருக்குது. சுத்த கருங்குட்டிகள் எல்லாமே கிடக்கு. எல்லா குட்டிகளுமே கிடக்கு. கடா குட்டி தான், எல்லா குட்டியுமே கடா குட்டி தான். ஆடு ரெண்டு ஆடு நாட்டு ஆடு வச்சுருக்காங்க. கிழக்க எட்டயபுரத்தோட சேர்ந்த ஆடு தான் இது. எட்டயபுரத்தோட சேர்ந்த ஆடு தான் ரெண்டு ஆடுமே. ஆடு ஆறு பல்லு பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். ஆடு ஆறு பல்லு பட்டிருக்கும். பல் பார்க்கல, பார்க்காம நம்ம ஒரு கணிப்பில் தான் சொல்லுவோம். ஆறு பல்லு பட்டிருக்கோம். இந்த ஆடு எல்லாமே குட்டிகள் எல்லாமே கிடக்கு. அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்ண்ணே.
ரெட்டியார்பட்டி ஆட்டுச்சந்தை. நல்லா சீனி கடாய் நல்ல கடாயாக வச்சுருக்கிய, நல்லா டாப் கடாயாக வச்சுருக்கிய. என்ன ரேட்டு சொல்லுதியா?
இது ரொம்ப சொல்லலை, ஒரு இருபத்தி ரெண்டு ஐநூறு சொல்லுதம்ண்ணே.
இருபத்தி ரெண்டு ஐநூறு சொல்லுதியா.
ஆ,
எத்தனை பல்லுண்ணே?
இது பல்லு நாலு பல்லுண்ணே. இது நாலு.
நாலு நாலு பல்லு கடா. நாலு பல்லு கடா ஆட்டுக்கும் பயன்படுத்தலாம், ஆட்டுக்கும் பயன்படுத்தலாம்.
ஆமாம், நல்லா ஒரு இருபது ஒரு இருபத்தஞ்சு கிலோ விழுமுண்ணே.
உங்களுடைய கணிப்புக்கு கறி எத்தனை கிலோ சேரும்ண்ணே? இருபத்தஞ்சி கிலோ விடும்.
இருபத்தஞ்சு கிலோ விழுமுண்ணே.
ஃபைனல் எவ்வளோண்ணா விடலாம்?
இருபது ரூபானா கொடுத்துடலாம்ண்ணே.
ஃபைனல் இருபது ரூபானா கொடுத்துடலாம்.
இருபது ரூபானா
நல்லா டாப் கடாயாக வச்சுருக்கேன். கால் கணம் எல்லாமே நல்லா இருக்குது. நல்லா சூப்பர் கடா, குறை எதுவுமே இல்லை, ஆட்டு பயன்பட பத்து வருஷம் ஓடும், கொடுத்துடலாம்.
எந்த குறையும் இருக்காதுண்ணே. எந்த குறையும் இருக்கா. குறை இருந்தால் திரும்ப கொண்டு வந்து கொடுத்துடலாம். ஆயிரம் நம்ம மேலே எடுத்து கொடுத்துருவோம், அவ்வளோதானே.
ரைட்டு, ஓகேண்ணே. இது ரெண்டு ஆடு வச்சுருக்கீங்க.
ஆமாண்ணே.
ஆடு ரெண்டு ஆட்டுக்கு என்ன சொல்லுவீங்க?
இருபத்தி அஞ்சு இருபத்தஞ்சு ரூபா சொல்லலாமாண்ணே.
இருபத்தஞ்சி ரூபா சொல்லுவீங்க.
ஆமாம், ஒரு இருபத்தி ரெண்டுண்ணா கொடுத்துடலாமாண்ணே.
ஃபைனல் எவ்வளோண்ணா கொடுக்கலாம்? இருபத்தி ரெண்டுனா கொடுத்துடலாம்.
ஆமாம் ஆமாம்.
நல்லா சூப்பர் ஆடாக வச்சுருக்கீங்க.
ஆ, ஒரு இதுக்கு நாலு பல்லுண்ணே, இன்னொரு ஆடுக்கு ஆறு பல்லுண்ணே.
ஆடு பல்லு எத்தனைண்ணே? ஆறு பல்லு.
ஆறு பல்லு.
ஆறு பல்லு. ஆடெல்லாம் நல்லா ஆடாண்ணே.
ஆமாண்ணே.
சரிண்ணே. ஃபைனல் எவ்வளோண்ணா விடலாம்? இங்கே
அது ஒரு இருபத்தி ஒன்று வந்தாலே விட்டுறலாம்ண்ணே.
இருபத்தொன்று வந்தாலே விட்டுடலாம்.
இருபத்தொன்று வந்தால்.
சரி, ஓகேண்ணே. சரி, ரொம்ப நன்றிண்ணே. அண்ணா வணக்கண்ணே.
வணக்கம்ண்ணே.
ஆ ரெட்டியார்பட்டி ஆட்டுச்சந்தை. ரெட்டியார்பட்டி ஆட்டுச்சந்தை. நல்லா டாப் கன்னி கடா வச்சுருக்கீங்க. என்ன ரேட்டு சொல்லுவியா?
இருபத்தஞ்சு ரூபா சொல்லுதுண்ணே.
இருபத்தி அஞ்சு சொல்லுதியா? ஃபைனல் எவ்வளோண்ணா விடலாம்?
ஒரு இருபத்தி மூணுனா விடலாம்ண்ணே.
இருபத்தி மூணுனா விடலாம். பல்லு எத்தனை பல்லுண்ணே?
இது நாலு பல்லுண்ணே.
நாலு பல்லு. ஆ எத்தனை கிலோ கறி சேரும் உங்கள் மதிப்புக்கு?
ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கிலோ.
இருபத்தி மூணு கிலோ விழும்.
ஆ ஆமாம்.
இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு?
சந்தை நிலவரம் ரொம்ப ஸ்லோவாக இருக்கும்.
சுலவா இருக்கா?
ஆ ஆமாண்ணே.
சரி, ஆட்டுக்கு பயன்படுத்தலாமா?
ஆ ஆட்டுக்கு பயன்படுத்தலாம்ண்ணே.
ஆட்டுக்கு பயன்படுத்தலாம். நல்லா கால் கணம் எல்லாமே, கால் கணத்துலேருந்து எல்லாமே கடா நல்லா இருக்குது.
ஆ ஆமாண்ணே.
நல்லா சூப்பர் கடாயாக வச்சுருக்கீங்க. நல்லா மூஞ்சி தோரணையும் நல்லா இருக்குது. ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு கொண்டு போனால் நல்லா தோரணையாக இருக்கும். என்னண்ணே,
ஆ ஆமாண்ணா, தோரணையாக இருக்கும். நல்லா கறி விழுவும்.
நல்லா கறி விழும்.
ஆ
சரிண்ணே. எல்லாம் நிலவரங்கள் இன்னைக்கு சந்தையில் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது.
ஆமாம் ஆமாண்ணா, வரத்து கம்மி தான்ண்ணா.
விலை விலைவாசி ரொம்ப கம்மியாக இருக்குது.
ஆ ஆமாண்ணா.
சரிண்ணே. சரி, ரொம்ப நன்றிண்ணே. ஆ நன்றி தம்பி. வணக்கம் தம்பி.
வணக்கம்ண்ணே.
ரெட்டியார்பட்டி ஆட்டுச்சந்தை என்னண்ணே?
ஆடு விற்க மாட்டேங்குண்ணே.
ஆள் சேல்ஸ் ஆகலை. ஆடா ரெண்டுமே?
ஒன்று கிடா குட்டி, ஒன்று பொட்டை.
ஒரு ஒன்று கிடா குட்டி, ஒன்று பொட்டை குட்டி. என்ன ரேட்டு சொல்லுதியா ரெண்டுக்கும் சேர்த்து?
ஒன்று பத்து ரூபா சொல்லுதாரு.
ஒன்று பத்து ரூபா சொல்லுதியா. பய கடைசியாக ரேட்டு எவ்வளோண்ணா கொடுக்கலாம்?
அது
ஓனர் தான் கேட்கணும். நீங்கள் பிடிச்சிக்கிட்டு நிற்கிங்க. இன்னைக்கு வியாபாரம் இல்லை, வியாபாரம் ரொம்ப கம்மியாக தான் விற்கி. சரி தம்பி. சரி, ரொம்ப நன்றி தம்பி. வணக்கண்ணே. ரெட்டியார்பட்டி ஆட்டுச்சந்தை.
Welcome to Rettiyarpatti ஆட்டுச்சந்தை.
ஆட்டுச்சந்தை.
ஆ ஆமாண்ணே, எல்லாம் கடாயாக போட்டிருக்கோம்.
ஆ குட்டியெல்லாம் நல்லா டாப் குட்டிகளாக போட்டிருக்கீங்க.
கன்னி கடாய் இருக்குது, செவலை கடாய் இருக்குது, மரக்கடாய் இருக்குது.
ஆ எல்லாம் என்ன ரேட்டு சொல்லுங்க ஒட்டுக்கா?
எல்லாம் ஒட்டுக்கு வேணுமாண்ணே?
ஆமாம்
ஒட்டுக்கு கொஞ்சம் பெரிய தரமும் கிடக்கு, சின்ன தரமும் கிடக்கு.
ஆமாம். கொடி குட்டியும் கிடக்கு, பெரிய குட்டியும் கிடக்கு.
ஆமாம், ஒட்டு ஒ ஆமாம், பார்த்துக்கோங்க.
எட்டு ரூபா தரத்துலையும் கிடக்கு, பன்னெண்டு ரூபா தரத்துலையும்
பன்னெண்டு ரூபா தரத்துலேயும் கிடக்கு, பதினாலு ரூபா தரத்துலேயும் ரெண்டு மாதிரி கிடக்கு.
ரெண்டு மாதிரி கிடக்கு.
ஆமாம், ஃபைனல்னா ஒரு என்ன ஜோடி ஒரு இருபத்தி ரெண்டு ரூபானா விட்டுருவோம்ண்ணே.
ஃபைனல் எவ்வளோண்ணா விடலாம்? இந்த முதல்ல ரேட்டு சொல்லலை, ரேட்டு சொல்லுங்கள். ஜோடி என்ன ரேட்டுனா விடலாம் மொத்தமாக? இருபத்தி ரெண்டு ரூபானா விடலாம் இங்கே.
இருபத்தி ரெண்டு ரூபா சொல்லுதான், இருபது ரூபா நம்ம தெரிஞ்ச நம்ம யூடியூப் கஸ்டமர்னா நம்ம சப்ஸ்கிரைபர்னா பார்த்து விடுவோம்ண்ணே.
சரி. ஆ பாத் பத்தொம்பது ஐநூறு நாள் விட்டுடலாம்.
பத்தொ பத்தொம்பது ஐநூறு கூட விட்டுருவோம். ஆமாம்,
சரிண்ணே. பொடி மறிகளும் கிடக்கு.
ஆமாம். இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு?
ஆ சந்தை நிலவரம் இன்னைக்கு விற்பனையே இல்லைண்ணே.
சந்தை நிலவரங்கள் எப்படி இருக்கு? விற்பனை இல்லை, எல்லாம் சுமாராக தான் இருக்குது.
ஆமாம், ரெட்டியார் வெட்டி இன்னைக்கு வந்து கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது.
சுமாராக தான் இருக்கு. ஆனால் விலைவாசிகள் வந்து குறைஞ்ச மாதிரி இல்லை,
விலைவாசிகள் குறைஞ்ச வாடு இல்லைண்ணே, விலைவாசிகள் ஏறிக்கிட்டு தான் போகுது. க கறி கிராமத்தில் கிலோ கறி தொள்ளாயிரம் ஆயிரத்துக்கு வந்துருச்சு.
ஏறிக்கிட்டு தான் போகுது. ஆயிரத்துக்கு வந்துருச்சு.
இதுக்கு முன்னாடி நம்மளுக்கு சிட்டியில் தான் இருந்துச்சு ஆயிரம்.
ஆ,
இப்போ பார்த்தீங்கன்னா கிராமத்திலே தொள்ளாயிரம் ஆயிரம் வந்துருச்சு. சிட்டிலலாம் ஆயிரத்தி இரநூறு முந்நூறுக்கு போயிட்டாங்க.
அந்த லெவலுக்கு போய்கிட்டு இருக்கு.
அப்படிங்கிற பத்து கிலோ குட்டியே பன்னெண்டாயிரம் சொல்லுதாங்க.
பன்னெண்டாயிரம் சொல்லுதாங்க.
ஆமாம், என்ன செய்கிறது, அப்படிதான் இருக்குது விலைவாசி.
குட்டிகள் வந்து எடுக்க முடியலை.
குட்டிகள் கிடா மாதிரி எடுக்க முடியலை.
ஆ, பொட்டை மாதிரினா எடுக்கலாம்,
பொம்மரி எடுக்கலாம், ஆனால் நம்ம ஏரியாவில் பொம்மரி வாங்க மாட்டாங்க.
வாங்க மாட்டாங்க.
நம்ம கடையில் மூணு கடை இருக்குது நமக்கு.
சரி, மொத்தமே கிடாயில் தான், கிடாய் தான் சேல்ஸு.
நம்ம கிடாயாக தான் இருக்குது, கிடாயாக தான் இருக்கிறது. என்ன செய்கிறது? ஆமாம்,
இது எல்லாமே இப்போ விற்பனைக்கும் வச்சுருக்கீங்க, சம்
விற்பனைக்கும் வச்சுருக்கேன், நம்ம அறுப்புக்கும் வச்சுருக்கோம்ண்ணே.
கடாய்க்கு சேல்ஸ் இது கறி சேல்ஸ் பண்ணதுக்கும் வச்சுருக்கேன்.
கடாய்க்கு கறி சேல்ஸ் பண்ணவங்க வச்சுருக்கோம்.
மொத்தமாக கறி கட்டையாக கொடுப்பீங்களாண்ணே?
கொடுப்போம்ண்ணே, எவ்வளோ நாளும் கொடுக்கலாம்.
ஆனால் எவ்வளோ தூரம்?
போன வாரம் கூட போன வாரம் கூட நமக்கு ரா சிவகங்கை மாவட்டத்திலேருந்து ஒரு ஆஃபர் வந்துச்சு.
ஆ சரிண்ணே.
ஆயிரத்தி ஐநூறு கிலோ கேட்டாங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு.
ஆயிரத்தி ஐநூறு கிலோ கேட்டாங்க ஃபங்க்ஷனுக்கு,
மொத்தமாக நம்ம தான் அங்கே போய் செஞ்சு கொடுத்துருவோம்.
செஞ்சு கொடுத்துட்டு வந்திருக்கீங்க.
ஆமாம், எத்தனை கிலோ கறி கேட்டாலும் கொடுப்போம்.
சரிண்ணே. இப்போ மேக்ஸிமம் எந்த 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 ஊர் வரைக்கும் நீங்கள் கறி கொடுக்கலாம்?
என்ன கறினாலும் கொடுப்போம் அவங்க கேட்குறது. ஏன்னா நம்ம இங்கேருந்து சென்னை வரைக்கும்னாலும் கொடுப்போண்ணே.
கொடுக்கலாம்.
எவ்வளோ கிலோ மொத்த மொ கிலோவை பொறுத்து இருக்குது.
கிலோவை பொறுத்து இருக்குண்ணே. இப்போ ரெண்டாயிரம் கிலோ
ஐநூறு கிலோ ஐநூறு கிலோவுக்கு மேலே இருந்தால் நம்ம இங்கேருந்து சென்னை வரைக்கும் கூட கொடுப்போம்ண்ணே.
கொடுக்கலாம்.
ஆமாம்,
ஐநூறு கிலோ கிலோ இருந்ததுன்னா உங்களால் முடியாதுங்க.
முடியாது, அது நமக்கு கட்டுப்படி ஆகாது.
இல்லை ட்ராவலிங் சார்ஜ் எப்படிண்ணே?
ட்ராவலிங் சார்ஜு அது அப்படிலாம் பார்க்கணும்.
இல்லை இப்போ ஐநூறு கிலோவுக்கு மேலே கேட்காங்கன்னா ட்ராவலிங் சார்ஜ் எப்படி நீங்களே போட்டுக்கிறீங்களா?
ஆமாம், ஐநூறு கிலோவுக்கு மேலே போட்டால் நம்மளே எல்லாத்தையும் வண்டியெல்லாம் அரேஞ்ச் பண்ணிடுவோம்.
அப்படி அரேஞ்ச் பண்ணி கொண்டு போயிருவீங்க.
ஆமாம், சென்னை வரைக்கும் கூட கறி எடுப்போம்.
ஆ, குட்டிக்கு ஐநூறுரூவா வேணும்.
ஆமாம், கண்டிப்பாக.
ரைட் ரைட் ரைட்டு.
இப்போ சம்பளத்துக்கு வராங்கன்னா நாலு பேர் உரிக்கிறதுக்கு சம்பளம்.
சம்பளத்துக்கு ஆ ஆ
அவங்க குட்டிக்கு ஒரு குட்டி உரிக்கிறதுக்கு வெட்டி கொடுக்கறதுக்கு ஆயிரம் ரூபா கேட்குறாங்க.
ஆயிரரூவா சேலரி கேட்காங்க.
ஆமாம் ஆமாம், அப்படிங்கிற இப்போ ஆயிரம் கிலோ வேணும்னா நமக்கு பார்த்துக்கோங்க, பத்து நூறு குட்டிக்கிட்ட உரிக்கணும்.
ஆ சரி. ஆ, அப்போ அதுலேயே ஒரு அமௌண்ட்டு போயிடும் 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 போயிடும்.
அப்படிங்கிற சம்பளம் போயிடும். அப்படிங்கிற எவ்வளோ கிலோ கறி கேட்டாலும் கொடுப்போம் நம்ம.
அது ஒரு சரி.
அதுக்கு தகுந்தாப்புல நம்ம பேசிக்கிடலாம்.
அதான் நான் என்ன கேட்க அப்படின்னா, உங்கள்கிட்ட வந்து ஃப்ரீ டெலிவரி கொடுப்பீங்களா?
ஃப்ரீ டெலிவரி கொடுத்துருவோம்.
இல்லை அப்படின்னா இப்போ வந்து ஐநூறு கிலோ கேட்காங்க அப்படின்னா ஃப்ரீ டெலிவரி.
நம்ம ரேட்டு பேசிக்கிடலாண்ணே. அது நான் கேட்கட்டும், மொத்த கறி கேட்டால் நம்மகிட்ட ரேட்டு பேசிக்கலாம், அதை பற்றி பிரச்சனை இல்லை.
சரிண்ணே. சரி ரைட்டு.
நம்ம சூப்பராக செஞ்சு கொடுப்போம்.
சரி ரைட்டு. இப்போ வந்து ஒரு ஆயிரம் கிலோ கேட்காங்க, ஆவரேஜாக நீங்கள் என்ன ரேட்னா கொடுக்கலாம்?
ஆமாம், ஆ ஒரு கிலோ கறி ஏன்னா கிடாயா அவங்க கஸ்டமரோட விருப்பம்.
கறி ஒரு கிலோ கறி எலும்பும் கறியும் சேர்த்து. ஆ, இல்லை வெள்ளாட்டங்கறினே எடுத்துக்கிறோம், வெள்ளாட்டங்கறியே எடுத்துக்கிறோம்.
செம்மறி கேட்காங்களா இல்லை வெள்ளாடு கேட்குற வெள்ளா கிடாயா கேட்குறாங்களா கிடாயா கேட்குறாங்களா எப்படின்னு தெரியல.
ஆ,
கேட்டுட்டு நம்ம இங்கே எல்லாத்தையும் கொடுக்குறது கிலோ தொள்ளாயிரத்து ஐம்பதுலேருந்து ஆயிரம் ரூபாண்ணே.
ஆயிரரூவா வரை கொடுங்க.
மொத்த கறி கேட்கையில நமக்கு ஒரு ஆயிரம் கிலோ கேட்டாங்கன்னா கொஞ்சம் ரேட்டுக்கு பார்த்து பண்ணலாம்.
பார்த்து பண்ணிக்கலாம். ஐம்பது ரூபா நூறுரூவா குறைச்சிக்கலாம் குறைச்சிக்கலாம்.
ஆமாம், குறைச்சிக்கிடலாம், அவ்வளோதான் செய்ய முடியும். ஏன்னா நம்ம கறி அவங்க கண்ணு முன்னாடி தான் நம்ம அறுப்போம், மறைச்செல்லாம் அறுக்க மாட்டோம்.
சரி சரிண்ணே. சரி சரி
குட்டியை கொண்டு வந்து அவங்க முன்னாடி பார்த்துட்டு அவங்க கண்ணு முன்னாடி தான் நம்ம அறுப்போம்.
சரி.
ஓகேண்ணே, நன்றி நன்றி.
ஆ சரி, ஓகே. ரொம்ப நன்றிண்ணே. ஆ நன்றிண்ணே. அண்ணா வணக்கம்ண்ணே. வணக்கம். நல்லா சூப்பர் குட்டியாக வச்சுருக்கீங்க.
ஆமாண்ணே, இது பன்னெண்டு ரூபா இருந்தால் கொடுக்க மாதிரிண்ணே.
என்ன ரேட் சொல்லுவீங்க? பன்னெண்டு ரூபா இருந்தால் கொடுக்குற மாதிரி இருக்குது. ஆ, உங்கள் உயிரடைக்கு எத்தனை கிலோ இருக்கும்?
இது பதினோரு கிலோ இருக்கும்ண்ணே.
பதினோரு கிலோ. கறி எடைக்கு பதினோரு கிலோ இருக்கும்.
பெரிய எடை பதினோரு கிலோ இருக்கும்.
பதினோரு கிலோ இருக்கும். இன்றைக்கி சந்தைகள் எப்படி இருக்குது?
சந்தை நிலவரம் ரொம்ப மோசமாக இருக்குண்ணே.
மோசம் மோசமாக
விலை அதிகமாக இருக்குது, குட்டியே வரது இல்லைண்ணே.
குட்டி வரத்து இல்லை, விலைகள் அதிகமாக இருக்குது.
ஆமாண்ணே.
சரிண்ணே சரி. அடுத்து நீங்கள் எந்த சந்தைக்கு போவீங்க?
அடுத்து
பாம்புகோயில் சந்தைக்கு போவீங்க.
ஆ ஆமாண்ணே.
சரிண்ணே, சரி, ரொம்ப நன்றிண்ணே.
ஆ நன்றிண்ணே.
நன்றிண்ணே.
குட்டி கரெக்டு.
ஐயா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் ஐயா. ரொம்ப நல்லா இருக்கும்.
ஐயா இன்னைக்கு வியாபாரங்கள் எப்படி இருந்தது?
இன்னைக்கு சுமாரா இருக்குய்யா.
சுமாராக தான் இருக்கு, அவ்வளோ விறுவிறுப்பு இல்லை.
ஆமா, அவ்வளவு விறுவிறுப்பா இல்ல.
என் அண்ணன் நல்லா டாப் கடாயா இன்னும் கையில் பிடிச்சிக்கிட்டு இருக்கு.
வச்சிருக்காரு.
ஆ
அண்ணன் பெரிய வாரி பெரிய வாரி.
கிடாய் சுத்த வெள்ள கடாய்க்கும் விலை சரியா கேட்க மாட்டாங்க.
கேட்க மாட்டேங்காங்க.
மதுரை பாண்டியவேலுக்கு ஆகுமியா அது?
பாண்டி கோயிலுக்கு தான் ஆகும். சரி,
இதெல்லாம் எட்டயபுரத்துல நிக்கணும்.
எட்டயபுரத்தில் நிற்கணும். நின்னா என்ன ரேட்டு போகும்ண்ணே?
கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டாயிரத்தை தாண்டி தான் விற்கும்.
இருபத்தி ரெண்டாயிரம் தாண்டி தான் விற்கும். இப்போ நம்ம சந்தையில் என்ன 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 நம்ம சந்தையில் என்ன ரேட்டு சொல்லுதியா?
இங்கய்யா நாங்க வெறும் இருபது ரூபா தான் சொல்லுவோம்.
ஆ என்ன ரேட்டு சொல்லுதியா? நம்ம இருபது தான் சொல்லுதியா?
இருபதாயிரம் தான்
ஃபைனல் என்னென்ன விடலாம்?
ஃபைனல்னா ஒரு ஐநூறு ரூபாய் குறைப்ப நாங்க இருக்கோம். மார்க்கெட்ல அங்கதான் கரெக்டா நிக்கும்.
ம் ஆ ஆ ஆ
நீ உன்னை சொல்லி நான் உன்னை கேட்டு அந்த வேலைக்கெல்லாம் கிடையாதுயா.
எவ்வளவுண்ணே?
ஆ பத்து ரூபாண்ணா விட்டுருவீங்களா? பத்து ரூபாய்க்கு என்னென்ன பத்து ரூபாய்க்கு கேட்காப்புல
பதினெட்டாயிரம் தான் போட்டுமா?
கேட்கட்டுமே, கொடுத்துருவோம்யா, கொடுத்துடலாம் கொடுத்துருவோம்.
கொடுத்துடலாம். சரி,
ஒரே வேலை
அப்படியே கோயில்ல சொல்லிக்கிட்டே இருங்களேன். என்ன
பத்து ரூபாய்க்கு தான் ரெண்டாயிரம் மிச்சம் இருக்கும்.
பதினெட்டாயிரத்துக்கு கட்டாச்சு.
பதினெட்டாயிரம் கேட்டாச்சு. ஆ பதினெட்டாயிரம் கேட்காங்க.
இல்ல இல்ல கொடுக்கல.
சும்மா சொல்லும்.
ஆ பத்து ரூபா தான் ரெண்டு ரூபா மிச்சம் இருக்கும்.
பத்து ரூபான்னு வித்தா ரெண்டு ரூபா மிச்சம் இருக்கும்.
சரி ரைட்டு, சரிங்க ஐயா, நன்றிங்க ஐயா.
இவருக்கு நன்றி சொல்லாது.
நல்லா எட்டயபுரம் ஒரிஜினல் பீரியடு, எட்டயபுரம் குட்டி ஒரிஜினல் பீரியடு குட்டிகள். நல்லா ரெண்டு மூணு கரும்போர் கிடக்கு, ஒரு செம்போர் கிடக்கு, மொத்தம் நாலு குட்டி கிடக்கு. இதில் வந்து ரெண்டு கிடா குட்டி, ரெண்டு வந்து பெட்டை குட்டிகள், ரெண்டு வந்து புருவ குட்டிகள் கிடக்கு. மொத்தம் நாலு குட்டிகள் கிடக்கு. நல்லா டாப் குட்டிகள் தான் கிடக்கு. குட்டிகள் இந்த குட்டிகள் இன்னும் சேல்ஸ் ஆகலை. ரெட்டியார்பட்டி ஆட்டுச்சந்தையில் இன்னும் சேல்ஸ் ஆகலை. சேல்ஸ் ஆகாமல் தான் நிற்கி. உங்களுக்கு குட்டிகள் தேவைப்படும் அப்படின்னீங்கன்னா, அந்த குட்டிகள் தேவைப்படுமா வியாபாரி கையில் தான் இருக்குது. இப்போ அந்த அண்ணன்ட்ட கேட்போம். அவங்க நம்பர் வேணாலும் நான் வாங்கி வச்சுருக்கேன். எனக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணிங்கன்னா அவங்ககிட்ட வேணால் சொல்லி நம்ம எடுத்துக்கலாம். நாலு குட்டி கிடக்கு, நல்லா சூப்பர் குட்டியாக கிடக்கு. நல்லா ஒரிஜினல் பீரியடு. இந்த மாதிரி குட்டிகள் வந்து நல்லா இருக்குது. குட்டிகள் நல்லா ஷைனிங் நல்லா சூப்பராக இருக்குது. வளர்ப்புக்கு ஏற்ற பீரியடு, நல்லா நீட்டு போக்கு எல்லாமே இருக்குது. குட்டிகள் வந்து எந்த எந்த குறையுமே இல்லை, எந்த குறையுமே சொல்ல வேண்டாம். குட்டிகள் எல்லாமே நல்லா வேப்பங்குளம் நல்லா சாப்பிடுதுண்ணே. வேப்பங்குளம் தான் கட்டியிருந்தாங்க. வேப்பங்குளம் வந்து நல்லா சாப்பிடுது. நல்லா ஒரிஜினல் பீரியடு தான். நீங்கள் பெட்டை குட்டிகளை எடுத்து வளர்க்கலாம். நீங்கள் வந்து தனித்தனியாக கேட்டிங்கன்னா ரேட்டு கூட சொல்லுவாங்க. மொத்தமாக கேட்டிங்க அப்படின்னா அனுசரித்து ரேட்டை கொடுத்து வாங்கிக்கலாம். மொத்தமாக மொத்தமாக அனுசரித்து வாங்கிக்கலாம். டாப் கடாயின்னு நல்லா சூப்பர் சூப்பர் கடாயாக கிடக்கு. இதெல்லாம் நல்லா சரியான கடாய், நல்லா சண்டைக்கு ஆகும்னா கொம்பு நல்லா பின்னாடி இருக்குது, நல்லா சண்டைக்கு ஆகும், நல்லா சூப்பர் கடா. இது நல்ல கடாய் தான் ரெண்டுமே.
இது நல்லா டாப் கடா தான், சண்டைக்கு ஆகும். எல்லாமே சண்டைக்கு உள்ள கடா தானே. எல்லா கடாயுமே சண்டைக்குள்ள வாங்கி கட்டியிருக்காங்க. நல்லா டாப் ரீடு கடாய்களாக நிறையா கிடக்கு இதில். டாப் ரீடு கடா, நல்லா சூப்பர் கடாய் இதெல்லாம். வேறு இந்த கடாய், அந்த கடாய், மூணு கடா நல்லா டாப் டாப் ரீடு கடாய்னா சரியான கடாய்.